நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை காரைக்கால்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் பிறந்த தினமான இன்று பதினெட்டாம் தேதி காலையில் காரைக்கால் மதகடி அருகில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். இவ்விழாவில் காவல் கண்காணிப்பாளர் திரு சுப்பிரமணியன், செய்தி மற்றும் விளம்பரத்துறை உதவி இயக்குனர் முனைவர் குலசேகரன், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை துணை இயக்குனர் முனைவர் கோவிந்தசாமி மற்றும் மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள், மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களும் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்கள்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் அங்கமான மிஷன் சக்தி பெண் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரம் அளித்தல் பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் நலிவடைந்த தொழிலாளர்களை நவீன முறைப்படுத்தி தொழில் பயிற்சி வழங்கி வங்கி தொழில் கடன் பெறுவதற்கான பதிவை ஒன் ஸ்டாப் மையத்தில் இன்று பதினெட்டாம் தேதி நடைபெற்றது. மேலும் இந்த பதிவு செய்யும் பணியானது இன்றும் மற்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் குயவர், படகு தயாரிப்பாளர், கவச தொழிலாளி, பொற்கொல்லர், சிற்பி, கல் செதுக்குபவர், கல் உடைப்பவர், கொத்தனார் கூடை, பாய், துடைப்ப தயாரிப்பவர், நெசவாளம், பொம்மை தயாரிப்பவர், சலவை தொழிலாளி, மாலை தயாரிப்பவர், மீன்பிடி வலை தயாரிப்பாளர் போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களை பதிவு செய்து கொண்டார்கள்.
காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு. பத்தாம் வகுப்பு முதல் இளநிலை பட்டப்படிப்பு படித்த இருபத்தி நான்கு வயதுள்ள வேலையில்லா இளைஞர்கள் பிரதம மந்திரி இன்டர்ன்ஷிப் திட்டத்தில் பதிவு செய்து ஒரு வருடம் தங்களுக்கு விருப்பமுள்ள துறையில் தங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிறுவனத்தில் பயிற்சி எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு W W W minternship M C A gov in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று காரைக்கால் மாவட்ட ஆட்சியரின் செயலர் திரு பொன் பாஸ்கரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.